ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இன் that area. அப்படி பாத்தீங்கன்னா இப்போ Doctor Sheela Nambiar is an expert in lifestyle medicine. அவங்க வந்து அடுத்து திருப்பி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்காக அவங்களும், Doctor Prakash who's an insurance specialist, அவருக்கு இன்சூரன்ஸ் எப்படி எடுத்துக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அவரோட சஜஷன்ஸ், டாக்டர் வெங்கட் ராமகிருஷ்ணன் அவர் வந்து plastic and reconstructive surgeons. So இப்போ பிரெஸ்ட் எடுத்துட்டா பிரெஸ்ட் திருப்பி எப்படி உருவாக்கி கான்ஃபிடென்ட்டா ஒரு செல்ஃப் எஸ்டீமோட நம்ம லைஃபை நல்ல விதமா லீட் பண்றது அப்படிங்கிறது நம்ம volunteers and our team together put together this event. இன்னைக்கு வந்து அது இப்போ அது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து நிறைய பேருக்கு இதுல நிறைய புது இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும். அப்ப நிறைய டவுட்ஸ் கிளியர் ஆயிருக்கும். அவங்க போய் நாளைக்கு 10 பேர்கிட்ட பேசும்போது இதை பத்தி, நான் கேன்சர் பத்தி, பிரஸ்ட் கேன்சர் ரிலேட்டட் ப்ரிவென்ஷன் பத்தி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் அப்படியே வர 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 நமக்கும் நமக்கு மற்ற பெண்களுக்கும் அது வந்து பிரயோஜனமா இருக்கும் நம்ம. ஸோ அதுதான் that main intention is event. Thank you.
Okay, sir.
Stem செல்லோட அந்த யூஸ் அந்த மாதிரி.
Stem cell, stem cell.
இது வரைக்கும் அது மாதிரி ஸ்டெம் செல்ஸ் ரீகன்ஸ்ட்ரக்ஷன்ல இது வரைக்கும் யூஸ் பண்ணலங்க.
Madam, கிட்ட வந்து Come please.
அது வந்து we are far away from that kind of research.
Okay sir, thank you sir.
Talking about insurance, is it